ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன்னு எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் எப்படி அமைய வாய்ப்பு உள்ளதுன்னு ஒரு யூகம். அந்த யூகத்தின் அடிப்படையில் இது நடந்தால் என்னென்ன நடக்குன்ற ஒரு இதுதான். அதாவது இந்தியா கூட்டணி வந்து ஒரு ஒரு அணியிலையும் அதிமுக பாஜக கூட்டணி உருவானாலும் அல்லது அதிமுகவினருடைய சின்னம் முடக்கப்பட்டாலும் என்னென்ன விளைவுகள் நடக்கும்னு பார்த்தோன்னா, அதாவது சின்னம் முடக்கப்பட்டால் அவங்க வேறு சின்னத்தில் போட்டி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் ஓபிஎஸ்ஸாவும் டிடி தினகரனும் பாஜக கூட்டணியுடன் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நின்றால் அது வந்து வெற்றியை வந்து திமுகவுக்கு தான் கொண்டு போகுமே தவிர, ஆனால் மிகப்பெரிய ஓட்டு வங்கியை வந்து பாஜகவுடைய கூட்டணி வாங்குறதுக்கு, என்டிஏ வாங்குறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா எதிர்கட்சிகளாக வந்து அதிமுக செயல்படாமல் இருக்கிறது தான் இதுக்கான முக்கிய காரணமாக இருக்குது. அதுக்கு உதாரணங்கள் பல சொன்னால், தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டாங்கன்னா மதுரை, அதுக்கப்புறம் தேனி, ராமநாதபுரம், அதுக்கப்புறம் கன்னியாகுமரி, இந்த மாதிரி இந்த திருநெல்வேலி, இந்த ஐந்து தொகுதிகளில் பார்த்தோன்னா அதிக அளவில் ஒரு அதிமுக மூன்றாவது இடம் தான் வந்துச்சு. பாஜகவோட என்டிஏ கூட்டணி ரெண்டாவது இடம் வந்துருச்சு. ஸோ இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தென் மாவட்டங்களில் வந்து அதிமுகவுக்கு வாங்கின ஒரு மிகப்பெரிய வாக்கு வாக்கு வங்கி சரிவு வந்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இவன் சப்போஸ் அவங்க கூட்டணி வச்சுக்கிட்டாலும் அதி சிறுபான்மையான ஓட்டுகள் திமுக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜாதிய ஓட்டுகள் அடிப்படையில் பார்த்தா அது அதிமுகவோட கூட்டணிக்கு போக வாய் கூட்டணிக்கு போனால் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜாக வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ அவங்க ஜாதி ரீதியிலான ஒரு ஒரு தலைவரை உருவாக்கிட்டு வர்றதுனால அந்த ஜாதி ரீதியிலான பாஜகவிற்கு வந்து சாதகமாக அமையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அண்ணாமலை வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் என்னென்ன ஜாதி இருக்கோ அந்த ஜாதி அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் வந்து பாஜக கூட்டு வந்து அதனால் அவங்க ஓட்டு வங்கி இயங்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் சீமான், தவெகவுடைய விஜயுடைய தவெக இவங்க போட்டி போட்டால் ஓட்டை இன்னும் கலக்கித்தால் அது அது பார்த்தோன்னா ரொம்ப ஒரு பாஜ பாஜக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் இருபது முப்பது தொகுதியை ஜெ ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு எதிர்கட்சி அந்தஸ்தில் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக அவங்களுக்கு இருக்குதுன்னு தான் ஒரு சர்வே நிலவரம் சொல்லுது. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யூகத்தின் அடிப்படையில் இது வந்து நான் சொல்கிறேன். இது நடக்குமா நடக்காதா எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம பொறுமையாக இருந்து தான் பார்த்தாகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களே விடைபெற்று Muthu Reports Muthu Prakash. Bye bye.